நானும் வந்து டிவோர்ஸ் நானும் டிவோர்ஸ் தானக்கா. ஒரு மகன் ஒரு ஆள் இருக்குது எனக்கு.
ஓ.
அப்ப எங்கட மாமி தான் கல்யாணம் பேசினாங்க.
வெளிநாட்டு ஆசை காட்டி நாலு பெண்களை திருமணம் செய்து ஏமாற்றிய ஐம்பத்தி இரண்டு வயது இலங்கையர், அம்பலமான பல உண்மைகள். ஆஸ்திரேலியாவில் மனைவி நாலு பெண் பிள்ளைகளை விட்டுவிட்டு இலங்கைக்கு வந்த நபரொருவர் நாலு ஆண்டுகளில் நாலு பெண்களை திருமணம் செய்து ஏமாற்றிய சம்பவம் ஒன்று அம்பலமாகியுள்ளது. வெளிநாட்டு ஆசை காட்டி முப்பது வயதிற்கும் குறைவான ஐந்து பெண்களை நாலு வருடத்தினுள் திருமணம் செய்து ஐம்பத்தி இரண்டு வயதான இலங்கையர் ஒருவர் ஏமாற்றியுள்ளார். ஐம்பத்தி இரண்டு வயதான இலங்கையர் ஒருவர் ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் உள்ள தனது குடும்ப வாழ்க்கையை மறைத்து தாயகத்துக்கு சென்று அங்குள்ள பத்திரிகைகளில் விளம்பரம் செய்து தான் தனிநபராக இருக்கின்றேன், வயதை நாற்பத்தி ரெண்டு வயதாக குறைத்து விளம்பரப்படுத்தி ஐந்து பெண்களை நாலு வருடங்களில் திருமணம் முடித்து வெளிநாட்டிற்கு அழைத்து செல்ல முடியாமல் ஏமாற்றியுள்ளார். திருமணம் செய்து கொண்ட பெண்களில் மூவர் தந்தையை இழந்து தாயுடன் தனித்து வாழ்ந்து வருபவர்கள். மற்ற இருவர் இருபது மற்றும் இருபத்தி ரெண்டு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது.
நானும் வந்து டிவோர்ஸ் நானும் டிவோர்ஸ் தானக்கா. ஒரு மகன் ஒரு ஆள் இருக்குது எனக்கு.
ஓ.
அப்ப எங்கட மாமி தான் கல்யாணம் பேசினாங்க.
ஓ.
பேசின இடத்துலதான் இப்படி கட்டினது. போன பத்தாம் மாசம் எட்டாம் மாசம் இருபதாம் தேதி கல்யாணம் நடந்ததக்கா.
ஆ.
அப்ப வந்து ஒரு நாள் தான் வந்து கல்யாணம் கட்டி அடுத்த நாள் போயிட்டேன்.
ஆ.
பிறகு பத்தாம் மாதம் வந்து இந்தியா போய் வந்த நாங்க.
ஓ.
அப்ப அதுலதான் சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு தெரிய வந்து அப்ப இத ஒரு ஆள் சொன்னாங்க, இப்படி இன்னொரு இடத்துல இப்படி நடந்திருக்குது, இந்த நம்பர் இருக்குது, நீங்க கதைங்கன்னு சொல்லி.
ம்.
அப்ப இன்னி என்னத்துக்குக்கா அப்படி ஒண்ணு தெரியுது நடந்திருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு கதைக்கிறது வேஸ்ட் தானே அவரோட. அப்ப அவரோடய நான் கதைக்கிறேன் இல்ல.
அது ஓ.
அப்ப இப்ப ஏதோ ஒரு கிழமைக்கு முதல் யாழ்ப்பாணம் வந்து போயிருக்கிறேன். பண்ணிட்டீங்களா?
ஆ ஓ ஒரு பொ- பொம்பளை பிள்ளை இருக்காங்க.
ஹஸ்பண்ட் அக்கா
ஆ அவங்க இருக்காங்க.
எங்க இருக்கிறாங்க?
ஆ வெளிநாட்டுல தான்.
என்னன்னு சொன்னாக்கா நானும்
இல்ல அப்படியெல்லாம் விடையலாதாம். எழுபத்தஞ்சு லட்சம் எனக்கு ஏதோ பிஓசில அனுப்பியிருக்கிறான். அப்ப அந்த ஓமா அந்த எழுபத்தஞ்சு லட்சமும் ஏதோ கொடி செய்து வந்திருக்கிறாம்.
உங்களுக்கா? ஆ
அஹ் மற்றது ஏதோ எழுபத்தஞ்சு லட்சம் எனக்கு கேட்கணும்.
அப்படியா?
நான் சொன்னேன், நான் நீ அனுப்பின எழுபத்தஞ்சு லட்சத்தையும் நான் எனக்கு ஆதாரத்தோட ஒரு அனுப்பி விடு.
ஆ
என்னட்ட இப்ப இல்லை, ஏன்னா நானே பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் கல்யாணம் ஒன்றையே கட்டினான்.
ஓ,
அஹ் நான் உனக்கு வேணும்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள உனக்கு நான் அந்த காசெல்லாம் சேர்த்து தாரேன்னு சொல்லி சொல்லிவிட்டேன் அக்கா. நான் மற்றது கேளுங்க, அதான் கேளுங்க.
நீங்க என்னது கொடுக்க போறீங்க? நான் உனக்கு என்னது தரணும் மேடம்? எவ்வளவு மேடம்? ஆ
பிறகு நான் சொல்லி போட்டு சொன்னேன், நீங்க வா, நானே உனக்கு காசு தரணும், நீ நான் என்ன உன்னோட கள்ள தொடர்புல காசு பண்ணி கொண்டு இருந்தேன், ஊர் முழுக்க இந்த புருஷன் என்ற பேர்ல வந்து தாலியை கட்டிட்டு போனே, நீ தானே எனக்கு இன்னும் நஷ்ட வீடு தரணும், வேணுமெண்டா இரு.
ஓ,
எங்களோட முத்தத்துக்கு வந்து நிப்பேன். நான் சொன்னேன், ஏழு மணி முதல்ல ஸ்ரீலங்காக்கு வா, அதுக்கு பிறகு எங்களோட முத்தத்துக்கு வான்னு சொல்லி சொன்னேன்.
முத்தத்துக்கு வந்து நிப்பேரா? ஆ
ஆமா, எங்களோட முத்தத்துக்கு வந்து நிப்பேன். அதோட வைஃபுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லையாம். அவ ஏன் அதுக்குள்ள வாரான்னு தெரியாதான்.
ஆ
வைஃபோட தான் இல்லையா, தான் டிவோர்ஸ் தானா, அதை யார்கிட்ட வேணுமென்றாலும் இந்த போன் எடுத்து கதை கேட்டாமன்னு சொல்லி சொன்னான்.
ஆ
சொல்ல நான் கதைச்சு கொண்டு வைக்கதான் எனக்கு இது விடுறானே இல்லக்கா, நீ என்னோட இருந்தே ஆகணும் இருந்தேன்.
ஆ
நான் சொன்னேன், அப்படியா வாழ வேண்டிய ஆள் நான் இல்லைன்னு சொல்லி சொன்னேன்.
சொன்னா
ஆ, இப்ப என்ன உங்களை முடிச்சுட்டு கட்டிட்டாரு தானே, தாலி கட்டிட்டாரு தானே, இப்போ ஒருத்தரும் இல்லை. அதானே உங்க ப- ஆ
ஆ இவர் இவர் நினைச்சிட்டு இருப்பேன் கிளிப்பேன் இவரோட நீ கதைப்பேன். நான் சொன்னானக்கா நீ தேவையில்லை, நீ அப்படி ஆக எனக்கு கரைச்சல் பண்ணுவியா, நான் பொலிசுல போய் உன்னை கொடுத்து போட்டு நான் பேசாம இருப்பேன்னு தான் சொன்னேன்.
ம்.
சொன்ன ஒன்றும் கதைக்கல. அவன் திருப்பி திருப்பி அதே தானக்கா சொல்றான். நீ நீங்க தானா அதெல்லாம் யாரோ இங்க இருக்கிறவங்க தானா சும்மா எல்லாம் கதைக்கிறாங்களா, அப்படியானவங்க என்ன கதைச்சிருப்பாங்களா, என்னோட கதைச்சிருப்பாங்களா, இதெல்லாம் நம்ப வேணாமா, உங்களோட யாரும் எடுத்து கதைச்சவங்களா இல்லதானே, இங்க இருக்கிறவங்க தான் உங்களை குழப்புறாங்க, அதால நீங்க குழம்பாதீங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஆ ஆ
நான் சொன்னேன் நான் சரி நீ வை, நீ எனக்கு போனை மட்டும் எடுத்துடாதன்னு சொல்லி போட்டு நான் வச்சுட்டேன்.
ம்.
அதான் அவங்களுக்கு அனுப்பி விட்டேன் நான். அவங்க அப்பா
என்ன இது வாய்ஸ் மெசேஜ் போட்டீங்க இல்லை கதைச்சிருக்காரா உங்களோட கதைச்சவரா?
என் வாய்ஸ் அனுப்பியிருக்கேன் இப்ப சட்டில இப்பவும் வந்து கொண்டே இருக்குது வாய்ஸ்.